எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பொங்கல் முடிஞ்சு இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் பொங்கல், மாட்டுப் பொங்கல் தான். அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே தூங்கி எழுந்துருச்சு மாமி வந்து வீடெல்லாம் வந்து கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வாசலாம் தண்ணி தெளித்து கோலம் விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல் மாடு இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா நேற்று பொங்கல் விட்ட அடுப்பை வந்து நகர்த்தி வைக்க மாட்டாங்க. ஏன்னா மாட்டுப் பொங்கல் அன்னைக்கும் வந்து பொங்கல் வைப்பாங்க. மாட்டுப் பொங்கல் விடுறதுக்கு நம்ம வீட்டில் வந்து மாடு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையிலே வந்து அடுப்பை வந்து இந்த சமைச்ச இடத்துலேருந்து நவுத்தி வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாமி வந்து வாசல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கரும்பு சாப்பிட்டு போட்டிருக்காங்க பசங்க. நான் வந்து பாத்திரமெல்லாம் அள்ளி போட்டு விளக்கறுத்து போட்டிருக்கிறேன். இங்கே இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காலையிலே தூங்கி எழுந்திரிச்சோன்னே நம்ம வீட்டை சுற்றிலும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கோவிலெல்லாம் வந்து பாட்டு ஓடும், ரொம்ப அமைதியாக இருக்கும் கிராமமே. அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்கும். பனியோட அந்த பனி கொட்டிக்கிட்டே இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம ந நடந்து போகிற பாதை. மழை டயத்துலலாம் ரொம்ப கஷ்டம். இப்போ மழை இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. வர வீட்டை சுற்றிலுமே பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றிலுமே பார்த்திங்கன்னா இயற்கையாக தான் இருக்கும். எல்லாம் கருது வந்து இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த மழை வராதனால வந்து பார்த்திங்கன்னா பாதையெல்லாம் நல்லாயிருக்கும். தான் ஒத்தையடி பாதை, எங்கள் வீட்டுக்கு வர பாதை. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம வீடு ஒரு மூணு வயலை தாண்டி தான் இருக்குது. ரொம்ப அமைதியாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஃபுல்லாக வீட்டை சுற்றிலுமே பார்த்திங்கன்னா பூச்செடி தான். அந்த பாருங்க பூ காலையிலே அழகாக எல்லா பூவுமே வந்து பூத்துருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூவெல்லாம் பறிச்சுட்டோம் பசங்க. நேற்று நிறையா பூத்துருந்தது, எல்லாம் பறிச்சுட்டாங்க. பூவெல்லாம் இல்லை. மாமரத்துலேயும் பூ வச்சிருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி எல்லாம் முட்டு வச்சிருக்குது. இந்த செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு செம்பருத்தி, கிட்டவா இது ஒரு செம்பருத்தி இன்னும் வந்து மலர்ந்து வரல. அப்புறம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஜவந்தி தான் பூ பூத்துருக்குது. வாங்க போயிட்டு பார்க்கலாம். நான் பனிக்கு எதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி பூத்துருக்கு. பனிக்கு எதுக்கும் பார்த்திங்கன்னா அந்த பூ தான் நல்லா அழகாக பூத்துருக்கல, கொத்து கொத்தா. மயில் பூன்னு சொல்லுவோம் அது. இந்த ஊருக்கு பாருங்கள் தெரு, நம்ம இந்த வரப்பு வழியாக தான் வரணும்.
அவரைக்காய் பூ பூத்துருக்குது, இன்னும் காய் காய் வச்சுட்டு. அவரை செடி வந்து பார்த்திங்கன்னா பூவும் வச்சுருக்குது. அவரைக்காய் வந்து காய்ச்சிருக்கிறதே தெரில, ஆனால் பாருங்கள் காய்ச்சிருக்கு. இது செடியாக வர போயிருக்கு, கொடியாக வரணும்னு நினச்சிக்கிட்டோம். இங்கே பாருங்கள் அவரைக்காய் வந்து காய்ச்சிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அன்றைக்கி வந்து மொதல் நாள் வந்து ஒரே பூ தான் பூத்துருந்தது. இங்கே பாருங்கள், அன்றைக்கி வந்து ஒரே பூ தான் பூத்துருந்தது. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பூ பூத்துருக்குது. நல்லா இருக்குது, கலர் வந்து நல்லா டார்க்காக நல்லாயிருக்கு. சகாஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் சுண்ணாம்பு தான் அடித்தாங்க போவையில் அன்னைக்கு. பபுள் தூங்கி எழுந்திரிச்சாச்சு. பபுள் குட்டி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சமையல் தான். எல்லார் வீட்லேயும் வந்து சிக்கன், மட்டன், மீன் வறுவல் எல்லாமே வந்து தடபடலாம் நடக்கும். நம்ம வீட்லேயும் அதே போல் தான். சீக்கிரம் சீக்கிரமாக ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா தான் வந்து சமையலுக்கு ரெடி பண்ண முடியும். ஏன்னா கரண்ட் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. அடி பைப்பில் எப்போனாலும் நம்ம தண்ணி அடிச்சுக்கலாம். தண்ணி நம்ம வீட்டு பைப்பில் எல்லாம் கப கபன்னு வரும். பாத்திரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லலாம் வந்து பாத்திரத்தை வந்து விளக்கி ரூம்லேயே தான் வைக்கணும். இங்கேனா வந்து பார்த்திங்கன்னா காத்தோட்டமாக வெயில்லையே வந்து கட்டுப்பரணி போட்டு வெளிலையே காய வச்சுக்கலாம்.
மகேஷ் பாத்திரமெல்லாம் கழுவி கவுத்துட்டு பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் குளத்துக்கு துவைக்க போகுது. நான் வந்து இட்லி ஊற்றுறேன்.
இன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா இன்றைக்கி வந்து சிக்கன் மட்டன் மீன் குழம்பு தான். மகேஷ் வந்து தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கு. நான் வந்து கறி அலசிக்கிட்டு இருக்கிறேன். கறி அலசி கொண்டு வச்சுட்டு அடுத்து மீன் கழுவி கொடுப்பேன். சமையல் ச குழம்பு வைக்கிறதெல்லாம் மகேஷ் வைக்கும். எப்போதுமே பார்த்திங்கன்னா விசேஷத்துக்கே வந்து நாலு கிழமைக்கு வந்து ஒருத்தராக வேலை பார்த்தாக்கா முடியாது. எல்லா பேருமே வந்து வேலை பார்த்தா தான் அந்த வேலை வந்து சீக்கிரம் முடியும். சிக்கன் கறி மட்டன் கறியிலே வந்து நல்லா சுத்தமாக வந்து இந்த வலுவெல்லாம் இருக்கும். இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சுத்தமாக கழுவணும். பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சுத்தமாக கழுவிடணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாமி தான் வந்து சிக்கன் மட்டனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு இப்போ வந்து மீன் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் வந்து மொழுவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ வெங்காயம் தக்காளி தான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இவருங்க அடுப்பெல்லாம் மொழுவிட்டு வெளியில தான் வச்சு சமைக்க போகிறேன் இன்னைக்கு. சமையல் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சமையல் தான். இந்த அடுப்பு வெளியில சமைக்க போகிறோம். மழை வராமல் இருந்தது பார்த்தீங்கன்னா பக்கத்துல இங்கே ஒரு அடுப்பு இருக்குது, அதில் சமைச்சிக்கிட்டே தான். மழையே தூத்த விழுவுற மாதிரி தான் இருக்குது. தூருதானமும்
ஆ ஆமாம் தூருது.
பார்ப்போம். மழை வராதுன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து அப்படி தான் இருக்குது.
மகேஷ் தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தது எங்கள் அம்மா மீன் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். என்னம்மா மீன் க்ளீன் பண்ணிட்டியா?
ஆ அந்த அரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். அரிஞ்சு கழுவி கொண்டு வந்து கெண்டை மீன்.
என்ன மீனுமா அது? கெண்டை மீனா?
ஆ
எத்தனை கிலோ?
ஒரு கிலோ.
ம் என்னம்மா இன்னைக்கு மட்டும் உனக்கு ஃப்ரீ. மீன் மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு உட்காந்துருவோம்.
ஆ
மகேஷ் நல்லா எல்லாம் ரெடி பண்ணிவிடும்.
ஆமாம் ஆமாம். அது சாம்பார் புளி குழம்புனாக்கா மகேஷுக்கு வேலையே புரியாது, சீக்கிரம் வேலை ஆகாது. அது கறி இந்த மாதிரி கறி குழம்பு இந்த மாதிரி மீன் குழம்பு வ வறுவல் இதுனா சீக்கிரம் எல்லாம் வேலை பார்க்கும். வேலை பார்த்து எல்லாம் ரெடி ஆகிடும், சீக்கிரமே எல்லாம் ரெடி ஆகிடும். வேறு குழம்பு எதுவும் காய்கறி குழம்புனாலுமே வேலை பார்க்கவே புரியாது, ஆனால் பிடிக்காது அதெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்பு கறி குழம்பு இதெல்லாம் வைக்கிறதுனா சீக்கிரமாக வைக்கும். ஏன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பறந்துக்கிட்டு அப்படி வைக்கிறது சாப்பிடணும்ல சீக்கிரம். அதனால முன்னாடி இங்கே இருக்கையில் வந்து நான் தான் எல்லாம் குழம்பெல்லாம் வைப்பேன், நிதானமாக எல்லாமே வச்சுருவேன். இப்போ வந்து அது வந்து மன்னார்குள்ளே போய் இருக்கிறதுனால நான் இங்கே இருக்கிறதுனால எனக்கு ஒண்டிக்கு வந்து ஒரு நிதானமாக குழம்பு வைக்க தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து தான் மகேஷை வைக்க சொல்கிறது. அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் தான் வைப்பேன், நிதானமாக எல்லாமே வச்சுருவேன்.